இந்த யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா, திருமண பாக்கியம் தரக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து சென்னையில் உள்ள ஒரு விசேஷமான ஒரு கோயில். இந்த கோயிலோட இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் பார்ட்டு தான். இந்த கோயிலோட மற்ற விஷயங்களை வந்து விரைவில் வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பதிவு பதிவாக போடுவோம். பட் இப்போதைக்கு வந்து இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா திருமணத்தடை. அந்த திருமணத்தடை நீக்கிறதுக்கான ஒரு பதிவாக தான் இந்த பதிவை கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு எல்லாரும் இந்த பதிவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து சென்னையில் ஒரு ராமர் தர்பார் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து நம்ம சென்னையில் இருக்க அண்ணா நகர் மேற்கில் welcome காலனியில் அமைந்துள்ள ஒரு கோயில். இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரசித்தி விநாயகர் கோயில். வரசித்தி விநாயகர் கோயில், இது விநாயகர் கோயில். இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு அப்படியே எதிர்க்க இருக்கிற சன்னிதானம் இதை பார்த்தீங்களா? இந்த சன்னிதானம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரான், ராமர், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி 3 பேரு சேர்ந்து இருக்கிற ராமர் தர்பார் அப்படின்னு சொல்லுவா அந்த தலம் இது. இங்க வந்து திருமண தடை நீக்கம், அதாவது திருமணத்துக்கு என்ன விதமான தடையா இருந்தாலும் அந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் அன்று அபிஷேகம் செய்யறாங்க. அதே போல அந்த புனர்பூசம் வந்து ராமபிரானுக்கு வந்து நீங்க அர்ச்சனை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல பெண்ணுக்கோ பையனுக்கோ வந்து திருமண தடை ஏற்பட்டிருந்தா அந்த தடைகள் நீங்கி கண்டிப்பாக திருமண பாக்கியம் வந்து கைகூடி வரும். எந்த விதமான தடை இருந்தாலும் அந்த தடையை உடைச்சி உங்க வீட்டுல வந்து ஒரு விசேஷம் வந்து திருமண பாக்கியம் உங்க குழந்தைங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். அதே போல இந்த ஸ்தலத்துல இந்த ஸ்தலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கிறதுக்குன்னே வந்து ஒரு விசேஷமான ஒரு இதுதான் இந்த ராமர் தர்பார். இந்த ஸ்தலத்தோட மற்ற விஷயங்கள்.
இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் வந்து என்னோட நன்றி. இதே மாதிரி ஒவ்வொரு பதிவும் வரும் இந்த கோயிலை பற்றி, என்னென்ன விசேஷங்கள் இங்கே நடக்குது அப்படின்ற ஒரு பதிவுலாம் வரும். அதே போல் இந்த கோவிலில் வந்து வருகின்ற 26/1/2025 அன்று வருஷாபிஷேகம் அது வந்து இந்த கோயிலில் வந்து நடக்க இருக்கிறது. 27/1/2025 அன்று இந்த கோவிலில் வரசித்தி விநாயகருக்கு திருமணம் நடைபெற உள்ளது.
எப்படி வந்து திருக்கல்யாணம் முருகருக்கு பண்ணுறாங்களோ அதே போல் இந்த கோயிலை வந்து வரசித்தி விநாயகருக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த வருஷாபிஷேகத்தில் 26 மாலை முதல் கால பூஜை பண்ணிட்டு 27 காலை திருமணம் வந்து திருக்கல்யாணம் நடக்க இருக்கிறது. அதனால் இதை பார்க்குற எல்லோருமே வந்து இந்த விசேஷத்தில் வந்து கலந்துக்கோங்க. ராமர் பிரானியும் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த கோயில் நடக்கிற இந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் பெறுவதற்காக உங்கள் பிரார்த்தனையை செலுத்துங்கள். கண்டிப்பாக நடைபெறும். சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட அட்ரஸை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த மேப்பை வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். கண்டிப்பாக இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।